Kerala மாநிலம் கோழிக்கோட்டில் கடந்த வாரம் நடந்த சம்பவம் அனைவரையும் அதிர வைத்தது. பொய்யான பாலியல் குற்றச்சாட்டை தெரிவித்த பெண் தற்போது கைதாகி இருக்கிறார். அவருக்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் எப்படியும் அந்த பெண்ணுக்கு பத்து ஆண்டுகள் சிறையாவது கிடைக்கும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. சிம்ஜிதாவை போலீஸ் வேனில் சிறைக்கு அழைத்துச் செல்லும் காட்சி தற்போது வெளியாகியுள்ளது. சிம்ஜிதா பேருந்தில் செல்லும் போது தீபக்கின் கை தன் மீது தவறான முறையில் பட்டுவிட்டது என்று சொல்லி வீடியோ எடுத்து அதை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டார். அதை பலரும் பார்த்திருக்கின்றனர். தீபக்கின் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் பார்த்துவிட்டு அந்த வீடியோவை தீபக்குக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். எந்த தவறும் செய்யாத தீபக் அவமானம் தாங்காமல் தற்கொலை செய்து கொண்டார். இது தொடர்பாக தீபக்கின் பெற்றோர் அந்த பெண் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போலீசாரை கேட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அப்போது போலீசார் அதற்கு மறுத்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் தீபக் விவகாரம் வைரலானதை தொடர்ந்து போலீசார் தீபக் வீட்டிற்கே சென்று புகாரை எடுத்துக்கொண்டனர். அதன்படி தீபக்கின் பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அவரை தற்கொலைக்கு தூண்டியதாக ஷிம்ஜிதா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து வடகராவில் உறவினர் ஒருவரது வீட்டில் தலைமறைவாக இருந்த அவரை காவல்துறை புதன்கிழமை கைது செய்தது. பின்னர் அவர் குன்னமங்கலம் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன் பின்னர் அவர் மலப்புரம் மாவட்டம் மஞ்சேரி சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த ஷிம்ஜிதா லீக் கட்சியின் பெண் நிர்வாகியும் அரிக்கோடு பஞ்சாயத்தின் முன்னாள் உறுப்பினரும் ஆவார். இவர் சைக்காலஜிஸ்ட் என்று வேறு சொல்லப்படுகிறது. இவர் மீதுதான் தற்போது தற்கொலைக்கு தூண்டுதல் குற்றம் உட்பட B N S one nought eight பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கக்கூடிய கடுமையான சட்டப்பிரிவாகும். முன்ஜாமீன் கோரி கோழிக்கோடு மாவட்ட நீதிமன்றத்தை அணுகியிருந்த நிலையில் அந்த மனு வியாழக்கிழமை விசாரணைக்கு வர இருந்த போதே போலீஸ் அதிவேகமாக கைது செய்தது. குந்தமங்கலம் முதல் வகுப்பு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ஷிம்ஜிதாவை பதினான்கு நாட்கள் ரிமாண்ட் செய்து மஞ்சேரி சிறைக்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதன்படி அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். தீபக்கின் தாய் கே கன்யகா சிட்டி போலீஸ் கமிஷனரிடம் கொடுத்த புகாரின் அடிப்படையிலேயே இந்த கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பெண்ணை காவல்துறை பாதுகாப்பதாக கூறி கோழிக்கோடு காவல் நிலையம் முன்பாக பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். அந்த பெண்ணை ரகசியமாக கைது செய்ததாகவும் அவரை அரசு வாகனத்தில் அழைத்து வராமல் காவல்துறை அதிகாரி ஒருவருக்கு சொந்தமான வாகனத்தில் அழைத்து வந்ததாகவும் அந்த கட்சியினர் குற்றம் சாட்டினர். நேற்று வெளியாகியிருந்த காட்சிகளும் அப்படித்தான் இருந்தது.
Subscribe to Oneindia and never miss an update.